ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று துன்பம் அப்படின்னா என்ன அப்படின்ற ஒரு தலைப்பை பற்றி பார்க்க போகிறோம். இதை எக்ஸ்பிளைன் பண்ணி தான் சார் எங்களுக்கு தெரியணுமா? வாழ்க்கையே துன்பம் நிறைந்தது தானே சார் இருக்குது, பிறந்ததுலேருந்து துன்பத்தை தான் சார் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு எல்லோருமே பொதுவாக ஏதாவது ஒரு காலகட்டத்தில் தன் வாழ்நாளில் புலம்பல்களாக பேசிய தருணங்கள் கண்டு இருப்போம். ஆனால் அதுக்கு ஒரு தெளிந்த ஒரு டெஃபனேஷன் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அந்த துன்பம் வராமல் நம்ம வாழறது எப்படின்னு தெரிஞ்சுப்போம். முன்பதிவில் நம்ம ஞானம்னா என்னன்னு பார்த்தோம். இப்போ துன்பம்னா என்னன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அந்த துன்பம் அப்படின்றது எதனால் அது முளைச்சி வருது நம்ம வாழ்க்கையில் அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதனுடைய செயல் விளைவு தத்துவம் தான் துன்பம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். மனதுக்கு ஒவ்வாத தன்மைகள், எண்ணம், சொல், செயல் இவற்றால் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திற்கோ பிற்காலத்திற்கோ உடலுக்கோ உயிருக்கோ மனதிற்கோ வருத்தத்தை தரக்கூடிய ஒரு நிலைதான் துன்பம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். நம்ம தவறு நிறைய செய்கிறோம். அந்த தவறு தான் துன்பத்திற்கு விதையாக வந்து நிற்கிறது. அந்த விதை முளைச்சாதான் துன்பமாக உருவெடுக்கிறது. அப்போ அதை முதல்ல நம்ம அறிவை கொண்டு ஆராய்ந்து தவறு செய்யறதை திருத்திக்கணும். இனிமே நம்ம தவறு செய்யாமல் இருக்க வேண்டும் என்ற அந்த விழிப்புணர்வு வந்துவிட்டாலே மேற்கொண்டு துன்பங்கள் வருவதை நம்ம தடை செய்து கொள்ளலாம். பொதுவாக நாம் என்ன தவறு செய்கிறோம் அப்படின்றது நமக்கு தெரியறது கிடையாது. இல்லாட்டி பழக்கத்தின் காரணமாக நம்ம தவறு செய்கிறோம். புலன் கவர்ச்சியில் இருக்கும் பொழுது தவறுகள் செய்கிறோம். சூழ்நிலை கவர்ச்சியில் நிற்கும் பொழுது நாம் தவறு செய்கிறோம். பழக்கத்தின் அழுத்தத்தால் உந்தப்பட்டு நம்ம செயல்களை செய்கின்ற பொழுது துன்பம் செய்கிறோம், தவறு செய்கிறோம். இந்த தவறுகள் எல்லாமும் நமக்கு துன்பம் அப்படின்ற செயல் விளைவு தத்துவமாக வந்து விதையாக மாறி விருட்சமாக மாறி அது பல நிலைகளில் காடு போல வளர்ந்து நம் வாழ்க்கையை நாசம் செய்கின்றது. அப்போ இந்த துன்பம் அப்படின்றது நாம் செய்த தவறினுடைய செயல் விளைவு தத்துவம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா தவறை செய்வதை நம்ம நிறுத்தி கொண்டா துன்பம் இல்லாமல் வாழலாம் அப்படின்ற அந்த உணர்வை நாம் பெற்று வெற்றியடையலாம் அப்படின்றத புரிஞ்சுக்கிறோம். இவ்வளவு எளிமையாக துன்பத்தினுடைய நிலையை எடுத்துரைத்த அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் திருவடியை வணங்கி நன்றியோடு விடைபெறுவது நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.